உங்கள் ஃபோனில் நீங்கள் பேசுகிறது, மெசேஜ் பண்ணுறது, கூகுளில் போய்ட்டு ப்ரௌஸ் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் வந்து அவங்களோட விளம்பரத்துக்காண்டி உங்கள்கிட்ட இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையோ அல்லது உங்களோட ரிலேட்டிவ்டையோ நீங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் ரிலேட்டடாக வந்து நீங்கள் பேசியிருப்பீங்க, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது யூடியூப்லஸ் வந்து அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்த அடுத்த அடுத்த செகண்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் அந்த ப்ராடக்ட் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பரம் வந்து வர ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டாகிராமு அந்த இதில் நீங்கள் எந்த ஒரு ஃபேஸ்புக்கு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு இதில் தான் நீங்கள் ப்ரோஸ் பண்ணி நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை சர்ச் பண்ணியிருப்பீங்க, இல்லை பேசியிருப்பீங்க. ஆனால் அது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதை எப்படி தடுக்கிறது அப்படி மாதிரி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற கூகுள் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மொபைல் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் சாம்சங்காக இருக்கட்டும், நீங்கள் ஓப்போ, விவோ, சோனி, நோக்கியா, எந்த ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணாலும் சரி, செட்டிங்ஸ் வந்து சேம்ஸ் தான். கூகுளை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரைட் சைடில் மேலே டாப்பில் த்ரீ டாட் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ்ன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்ஸ் ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டாக ஆட் டாபிக்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, topics are based on your recent browsing history and are used by sites to show your personalised ads while protecting your identity. அதாவது நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கள அதோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் எடுத்து உங்களுக்கு ஆடாக வந்து யூஸ்ஃபுல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் எனபிள் இருந்துச்சுன்னா டிசபிள் பண்ணிடுங்க. பேக் வந்துக்கோங்க. அது கீழே சைட் சஜஸ்டட் ஆட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா sites that you visit can determine what you like and then suggest ad as your browsing அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனையும் நீங்கள் டிசபிள் பண்ணிக்கோங்க. பேக் வந்துக்கோங்க. மூணாவதாக ஆட் மெஷர்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் site and advertisement can misuse that performance of your their ads இருக்கும், இதே நீங்கள் டிசபிள் பண்ணியிருக்கேன். இந்த மூணு ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனபிள் இருந்துச்சுன்னா டிசபிள் பண்ணிக்கோங்க. பேக் வந்துடுங்க.
Send a do not track request இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுறீங்களா உங்களுடைய ஹிஸ்ட்ரிஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து ட்ராக் பண்ணுவாங்க. அதை வந்து ட்ராக் பண்ணக்கூடாது அப்படின்னா send a do not track அப்படின்றங்கள இந்த ஆப்ஷன் வந்து எனபிள் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் டிசேபிள் பண்ணிடுங்க. டிசேபிள் பண்ண மூலமாக உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் பேசுகிறதோ டைப் பண்ணுறதோ அல்லது ப்ரௌஸ் பண்ணுறதோ எந்த ஒரு ப்ராடக்ட் பற்றி நீங்கள் லேட்டராக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடாக வந்து உங்கள் மொபைல் வந்து விசிபிள் ஆகாது. இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் பண்ணி பாருங்கள். ஒர்க் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கரெக்டாக இருந்துச்சுன்னு அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்க யூஸாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம TMM Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.